விழுப்புரம் மூன்றரை வயது குழந்தையின் உயிரை பறித்த தனியார் பள்ளி செப்டிக் டேங்க். வெளியான சிசிடிவி. திண்டிவனம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இ-சேவை மைய ஒப்பந்த பணியாளராக பழனிவேல் என்பவர் பணியாற்றி வருகிறார். பழனிவேல் சிவசங்கரி தம்பதிக்கு பிறந்த பெண் குழந்தை லியா லட்சுமி. தற்போது இவருக்கு மூன்றரை வயதாகிறது. இவர் விக்கிரவாண்டி காவல் நிலையம் அருகே உள்ள சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளியில் எல். கே. ஜி. படித்து வந்துள்ளார். வழக்கம்போல் இன்று குழந்தையை பெற்றோர் பள்ளி விட்டுச் சென்றுள்ளனர். இந்நிலையில் குழந்தையானது மதியம் ஒன்று ஐம்பது மணி அளவில் இயற்கை உபாதையை கழிக்க பள்ளி வகுப்பறையில் இருந்து அருகிலுள்ள கழிவறைக்கு சென்றுள்ளார். விழுப்புரம் தனியார் பள்ளி குழந்தை செப்டிக் டேங்க் விழுந்து மரணம். பின் கழிவறையில் இருந்து அருகிலுள்ள செப்டிக் டேங்க் பகுதிக்கு அறியாமல் சென்ற குழந்தை லியா செப்டிக் டேங்க் மீது போடப்பட்ட இரும்பு தகடு மீது ஏறியுள்ளார். ஆனால் அந்த மூடி இரும்பு துருப்பிடித்திருந்ததால் குழந்தையின் பாரம் தாங்காமல் அப்படியே அது இடிந்துள்ளது. இதில் குழந்தை செப்டிக் டேங்க் உள்ளே விழுந்து மூச்சு திணறி இறந்திருக்கிறார். குழந்தையின் ஆசிரியர் ஏஞ்சல் நீண்ட நேரமாகியும் குழந்தை வராததால் கழிவறை பகுதிக்கு சென்று பார்த்துள்ளார். தொடர்ந்து எங்கு தேடியும் கிடைக்காததால் பயந்துள்ளார். பிற ஆசிரியர்களோடு சேர்ந்து தேடுகையில் செப்டிக் டேங்க் மூடியிருப்பதை பார்த்து தேடிய போது உள்ளே குழந்தை இறந்து கிடந்துள்ளது. இதனையடுத்து பள்ளி நிர்வாகத்தினர் குழந்தை உயிரிழந்த விக்கிரவாண்டி போலீசாருக்கும் தீயணைப்புத் துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். விழுப்புரம் தனியார் பள்ளி குழந்தை செப்டிக் டேங்க் மீது விழுந்து மரணம். அதன் பேரில் தீயணைப்புத் துறையினர் போலீசாரும் குழந்தையை மீட்டு அருகிலுள்ள முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் ஏற்கனவே குழந்தை இறந்துவிட்டது என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தை இறந்தது தெரிய வந்தவுடன் பள்ளி விடுமுறை அளித்த பள்ளி நிர்வாகத்தினர் பள்ளி சார்பில் பெற்றோர்களின் செல்போன் எண்களுக்கு உங்கள் குழந்தையை விரைவாக வந்து அழைத்துச் செல்லவும் என குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளனர். என்னவென்று புரியாமல் பெற்றோர்கள் அலறியடித்துக் கொண்டு வந்து தங்கள் குழந்தையை அழைத்துச் சென்றுள்ளனர். இருப்பினும் பள்ளி ஒரு பிஞ்சு குழந்தை இறந்த சம்பவம் தெரியவந்தது அறிந்து பள்ளி வளாகத்துக்கு முன்பு சில பெற்றோர்கள் திரண்டனர். இதனால் அங்கே பரபரப்பு ஏற்பட்டது. பள்ளி நிர்வாகத்தினர் அலட்சியத்தால் குழந்தை உயிரிழந்ததாக பெற்றோர் குற்றஞ்சாட்டியுள்ளனர். மேலும் பிற பள்ளிகளின் பெற்றோர்கள் இணைந்து பள்ளி வாயில் முன்பாக விழுப்புரம் சென்னை செல்லும் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் போக்குவரத்து போலீசார் சமாதானமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் தனியார் பள்ளி குழந்தை செப்டிக் டேங்கில் விழுந்து மரணம். அதன் பேரில் மறியலை உறவினர்கள் கை பெற்றோர்கள் கைவிட்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் மற்றும் விக்கிரவாண்டி எம். எல். ஏ. அன்னியூர் சிவா நேரில் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியும் அளித்துள்ளனர். இதற்கிடையே குழந்தை தவறி செப்டிக் டேங்கின் கதை ஆசிரியர்கள் மட்டும் காரில் சிகிச்சை ஏற்றி செல்வது அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளும் தெரிவிக்கிறது.